தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் தஞ்சாவூர் பொன்மணி தட்டார். இவருடைய ஜீவசமாதி எங்க இருக்கு? தஞ்சாவூர்ல பெரிய கோவிலுக்கு பக்கத்துல சிவகங்கை தீர்த்த குளம். அந்த தீர்த்த குளத்துக்கு நடுப்புற ஒரு சின்ன கோவில். அந்த கோவில்ல இவருடைய ஜீவசமாதி இருக்குன்னு பார்த்தோம். இந்த கும்பாபிஷேகம்லாம் நிகழ்த்தப்பட்ட பிறகு அன்றைய ராத்திரி ஒரு அசரீரி வாக்கு ராஜராஜனுக்கு கிடைக்கிறது. அந்த அசரீரி வாக்கில் பிரகதீஸ்வர பெருமான் சொல்கிறான், யார்? ஈஸ்வரன், சர்வேஸ்வரன் சொல்கிறான் இவர்கிட்ட, உன்னுடைய மறைவில் இடைச்சியின் நிழலில் பொன்மணித்தட்டார் இதயத்தில் யாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வசித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற. இப்ப மொதல் ரெண்டுக்கான அர்த்தம் தெரிஞ்சு போச்சு. மூணாவது பொன்மணித்தட்டாரின் இதயத்தில். இந்த மந்திரி யோசிக்கிறார். மந்திரி தான் ரெண்டையும் சொன்னார். பொன்மணித்தட்டாரின் இதயத்தில், மன்னா இது எனக்கு புரியல மன்னா, யார் இந்த பொன்மணித்தட்டார் எனக்கு புரியல, நான் புரிஞ்சாதானே நான் சொல்ல முடியும் அப்படின்னு மந்திரி உண்மையை ஒத்துக்கிறார். உடனே ராஜா என்ன பண்றாராம், தட்டார்னு தெரியும் ராஜாவுக்கு, தங்க நகைகள் செய்யக்கூடியவர் அப்படின்னு ராஜாவுக்கு தெரியும். அப்படின்னா அந்த பொன்மணி தட்டார் அப்படிங்கிறவர் இங்கே தான் வசிக்கிறார், தஞ்சாவூர்ல தான் இருக்கார். அவர் யாருன்னு தெரியுமா, அந்த பேரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு மந்திரியிட்ட திரும்ப கேட்கிறார் ராஜா. யாரு? ராஜராஜ சோழன். மன்னா நான் அந்த பேரை கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா ஒரு தட்டார் அப்படின்னா நகை செய்யக்கூடியவர்களை மன்னனுக்கும் தெரியும், மந்திரிக்கும் தெரியும், நாட்டில் இருக்கிற முக்கியமான அன்பர்களுக்கு தெரியும். ஏன்னா ராஜாக்களுக்கெல்லாம் தங்க நகை செஞ்சு கொடுக்கக்கூடியவங்கெல்லாம் அரண்மனை தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும். ஆனா இவரை தெரியலன்னு மந்திரியும் சொல்றார், ராஜாவுக்கும் தெரியல. ராஜா என்ன பண்றானா, யாரு? ராஜராஜ சோழன் தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி விசாரிக்க சொல்றான். தஞ்சாவூர்ல பல இடங்களுக்கு போய், அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரே இடத்துல வைப்பாங்க. ஒரு பொன் நகைகள் விற்கிற கடையா ஒரே இடத்துல இருக்கும். அந்த மாதிரி போய் விசாரிக்க சொல்றான். அந்த படை வீரர்கள் வந்து விசாரிக்கிறாங்க, அந்த தங்க நகைகள் விற்கக்கூடிய இடத்துக்கு வந்து விசாரிக்கிறாங்க. இந்த பொன்மணி தட்டாருங்கிற பேர்ல ஒருத்தர் இருக்காங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஆமா, ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப சாதாரணமானவர், ரொம்ப எளிமையானவர், ரொம்ப ஏழ்மையானவர் ஒருத்தர் இருக்காரு.
ஆனால் அவர் அவ்வளவா நகையெல்லாம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கடத்தெருவில் இருக்கக்கூடியவங்க. ஏன்னா வந்திருக்கிறது அரண்மனையிலேருந்து, ராஜராஜ சோழங்கிட்டேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு சரியான தகவல்கள் கொடுக்கணும். சொன்ன பிறகு சரி பரவாயில்ல, அவர் எங்கே இருக்கார் நீங்கள் சொல்லுங்க, அவருடைய வீட்டுக்கு போய் நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு அந்த படையில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இந்த காலத்தில் கம்மாளர் தெருன்னு ஒரு தெரு தஞ்சாவூரில், அதாவது தெற்கு வீதி, தெற்கு வீதி தான் கம்மாளர் தெரும்பாங்க. அந்த கம்மாளர் தெருவில் தான் அவர் இருக்கார். நீங்கள் அங்கே போய் கேட்டிங்கன்னா இந்த பொன்மணி தட்டாரை பற்றி சொல்லுவாங்க, நீங்கள் விசாரிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே இந்த படை வீரர்கள் அந்த இடத்துக்கு போகிறாங்க. அவருடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. அவருடைய வீட்டுக்கு போன உடனே இந்த பொன்மணி தட்டார் தன்னுடைய வீட்டிலேருந்து மெல்ல வெளியில் வர்றார். யார் நீங்கள்லாம், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறார். இந்த படையில் இருக்கிறவங்க விஷயத்தை சொல்கிறாங்க. உங்களை ராஜா கூட்டிட்டு வர சொன்னார், பொன்மணி தட்டார் அதானே உங்கள் பேர் அப்படிங்க. ஆமாம், என் பேர் பொன்மணி தட்டார். ராஜா எதுக்காக என்னை வர சொன்னார் கேட்கிறார். என்ன காரணம்னு தெரியல, உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னார் இந்த படை வீரர்கள் சொல்கிறார்கள். இந்த பொன்மணி தட்டார் சொல்றாரா, உங்க ராஜாவுக்கு என்னால எந்த காரியமும் ஆக வேண்டியதில்லை. என்னை விட பெரிய பெரிய ஆசாமிங்கெல்லாம் இருக்காங்க, நகை செய்யறவங்க இருக்காங்க. உங்க ராஜாவுக்கு ஏதான நகை தேவை, ஒரு பொன்னாலான ஆபரணங்கள் தேவை அப்படின்னா அதை என்னால் செய்ய முடியாது. அதற்கேற்ற ஒரு வசதி அதெல்லாம் எங்கிட்ட கிடையாது, என்னால் செய்ய முடியாது. உங்க ராஜாவுக்கு என்னால் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை, எனக்கும் உங்க ராஜாவால் ஆக வேண்டியது ஒன்றும் கிடையாது. எப்படி பாருங்க, ஒரு குடிமகன் ராஜராஜ சோழன் காலத்துல ஒரு ராஜா வர சொல்லியும் போகல அப்படின்னா இந்த பொன்மணி தட்டார் எப்பேற்பட்ட ஒரு நல்ல மனம் கொண்டவராக, ஒரு நல்ல ஆன்மாவாக வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு சுத்தமான நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களால் மட்டுமே தேவை தேவை அறிந்து பேச முடியும். ராஜாவே கூப்பிட்டா என்ன, என்னால் அவருக்கு ஒன்றும் ஆக வேண்டியதில்லை, அவராலையும் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, வேணாம்ப்பா நீ போயிடுப்பா, எல்லாராலையும் சொல்ல முடியாது. இந்த பொன்மணி தட்டார் சொன்னார், நீங்கள் கிளம்புங்க, ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆக வேண்டியதில்லை அப்படின்னு படைவீரர்கள் போயாச்சு.
இவங்க போய் ராஜா கிட்ட சொல்றாங்களாம். யாரு? ராஜராஜ சோழன் கிட்ட. ராஜா இது போல இந்த இடத்துல அவர் சொன்னார் அப்படின்னு உடனே ராஜாவுக்கு ஆச்சரியம். அதாவது தனது தேசத்துல இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஆன்மா, ஒரு நேர்மையான சிந்தனையோட நல்ல மனசோட இருந்து நான் கூப்பிட்டும் வரமாட்டேன்னு சொல்றாரா அப்படின்னா அவரை நாம தான் போய் பார்க்கணும், அவரை நாம தான் போய் பார்க்கணும் அப்படின்னு ராஜராஜ சோழன் தீர்மானித்து அந்த பொன்மணி தட்டாரை பார்ப்பதற்காக மந்திரி பிரதானிகளுடன் கிளம்புகிறான். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.